சமீபத்தில் அரசு ஊழியர்களுக்கு அவங்க பழைய பென்ஷன் கேட்டாங்க. இருபத்தி மூன்று ஆண்டுகளாக கேட்டுட்டு இருக்காங்க, ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து. அதற்கு முதல் குரல் கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. அப்பத்துல இருந்து நம்ம போராடிட்டு இருக்கோம். எத்தனையோ போராட்டம், ஆர்ப்பாட்டம், அழுத்தம், போற அறிக்கைகள் எவ்வளோ கொடுத்தோம். நம்ம அழுத்தம் கொடுத்து கொடுத்து தான் அப்புறம் ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழுவை போட்டாங்க. குழு போட்டு அது கிட்டத்தட்ட பத்து மாதங்களாக அந்த குழு ஒன்றும் செய்யாம அப்புறம் நான் மறுபடியும் அழுத்தம் கொடுத்து நூறு நாள்ல பிரச்சாரம் பண்ணதுக்கு அப்புறம் அப்புறம் இடைக்கால அறிக்கை கொடுத்தாங்க. இப்ப அந்த அறிக்கையில இப்ப என்ன, தேர்தல் வந்துடுச்சு. தேர்தல் பயம் வந்ததுனால அரசு ஊழியர்களுக்கு இவங்க ஏதோ ஒரு புதிய பென்ஷன் திட்டம், இவங்க திட்டம், நிரந்தர திட்டம் ஒண்ணு, அதுக்கு பேர் மாத்தி இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதாவது என்னன்னா, இந்த பென்ஷன் திட்டம் என்னன்னா, அது புதிய பென்ஷன் திட்டத்துல பேரை மாத்தி அதற்கு அலங்காரம் பண்ணியிருக்கிறான், அவ்வளவுதான். இது மிகப்பெரிய ஒரு மோசடி. இது இதற்கு என்ன சொல்றாங்க, ஜாக்டோ ஜியோல போய் அமைச்சரை பாராட்டுறாங்களா, முதலமைச்சரை பாராட்டுறாங்களா, அவங்கள பாராட்டுறாங்களா, இவங்கள, என்னையா டிராமா இதெல்லாம், என்ன நாடகம் இதற்கு? அது இருக்கும் அரசாணை வெளியில வரல, அறிவிப்பு தான் வந்தது. அது வெளியில அரசாணை வந்துச்சுன்னா நாரி போயிடும். எவ்வளவு ஃப்ராடுன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு, கொஞ்ச நாள்ல வரும். ஏற்கனவே நான் ரெண்டு மூணு அறிக்கை விட்டுட்டு நான் அதில் படிச்சு பாருங்க, எவ்வளோ ஒரு மோசடி இது. அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தயவு செய்து இதை நம்பாதீங்க. இது மோசடி திட்டம், இது புதிய பென்ஷன் திட்டம், அவ்வளவுதான். இன்னும் சொல்ல போனா மத்திய அரசு அறிவிச்ச திட்டம் அது, மத்திய அரசு அறிவிச்ச பென்ஷன், அதுல பேரை மட்டும் மாத்தி இருக்கிறாங்க. அதுல சும்மா ஒரே ஒரு கரெக்ஷன் பண்ணிருக்கிறான், வேற ஒண்ணுமே கிடையாது அதுல. இதற்கு சும்மா ஒரு பின்பம். லேப்டாப் கொடுக்குறாங்களாம். எப்போ? சாகிற நேரத்துல சங்கரா சங்கரான்னு சொன்னானா. இன்னொரு பத்து, இன்னொரு ரெண்டு வாரம் மூணு வாரம் தேர்தல், அஞ்சு அஞ்சு வாரத்துல தேர்தல் அறிவிக்க போறாங்க. இப்போ லேப்டாப் என்னையா பண்ண, அஞ்சு வருஷமா என்னையா பண்ண? அரசு ஊழியர்களுக்கு இந்த பென்ஷன் திட்டம் ஐந்தாண்டு காலம் என்னையா பண்ணீங்க? ஏன் கொடுக்கல? தேர்தல் நேரத்துல எதுக்கு அறிவிக்கிறீங்க? இவ்வளோ காலமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அவர் போனாரா, ஒரு பெண்ணு வந்து வழி காரை வழி மறைச்சிச்சான் முதலமைச்சரை, வழி மறைச்சி, ஐயா ரொம்ப நன்றியா அந்த லேப்டாப் கொடுத்ததுக்கு. என்னயா ட்ராமா அது, என்னயா? அதுக்கு நீங்க நேரடியாக சினிமாவில் நடிச்சிட்டு போயிடுங்களேன், எதுக்கு வாழ்க்கையில் நடிச்சிட்டு இருக்கீங்க தினம்? தமிழ்நாடு மக்கள் எல்லாம் முட்டாள்கள் கிடையாது, எல்லாம் தெளிவா இருக்கிறானுங்க. இனி அவளை ஏமாத்த முடியாது. அதுவும் என் தம்பிகள் என் தங்கைகள்லாம் எல்லாமே தெளிவா தெளிவான சிந்தனைகள் வைத்திருக்கின்றார்கள். அதனால இதையெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள்.